மதுரை அவனியாபுரத்தில் சித்திரை திருவிழாவில் கள்ளழகர் மீது தண்ணீரை பீய்ச்சி அடிக்க பயன்படுத்தப்படும் ஆட்டுத்தோலால் செய்யப்பட்ட துருத்தி விற்பனை செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுந்தரபாண்டி வழங்க கேட்கலாம். வணக்கம் சுந்தரபாண்டி, விவரங்களை பகிர்ந்துக்கோங்க.
நிச்சயமாக பிரபாவதி, மதுரை சித்திரத்தில் கடந்த 12ஆம் தேதி கொடியேற்றத்தோடு தொடங்கியது. இதனையொட்டி நேற்று மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு பட்டாபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று மீனாட்சி அம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணம் மற்றும் நாளை காலை தேரோட்டமும் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து நாளை இரவு எதிர்சேவை நடைபெற உள்ளது. பின்னர் கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்கும் நிகழ்ச்சி நாளை மறுநாள் காலை நடைபெற உள்ளது. அப்பொழுது கள்ளழகர் சுவாமிக்கு விரதம் மேற்கொள்ளும் பக்தர்கள் வைகையாற்றில் இறங்கும் தங்க குதிரையில் இறங்கும் பொழுது ஆட்டுத்தோலால் செய்யப்பட்ட துருத்தி பையை வைத்து தண்ணீரை சுவாமி மீது பீச்சி அடிப்பார்கள். துருத்தி என்பது ஆட்டுத்தோலால் செய்யப்பட்ட தண்ணீர் பை. இந்த துருத்தி என்பது தற்போது மதுரை அவனியாபுரம் பகுதியில் ரூபாய் 500 முதல் 600 வரை ரூபாய்க்கு விற்பனையாகி வருகிறது. ஏராளமான பக்தர்கள், கள்ளழகர் பக்தர்கள், விரதம் இருப்பவர்கள் ஆர்வமுடன் இந்த ஆட்டுத்தோலால் செய்யப்பட்ட துருத்தியை வாங்கி செல்கின்றனர். ஒருபுறம் சித்திரை திருவிழாவை மதுரை களைகட்டியுள்ள நிலையில் மறுபுறம் இந்த துருத்தி வியாபாரம் சூடுபிடித்து வருகிறது. பிரபாவதி,
தகவல்களுக்கு நன்றி சுந்தரபாண்டி.